அனைவருக்கும் வணக்கம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு இந்த 2025 எப்படி அமைந்திருக்கு, இந்த ஜனவரி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த மாத கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, இந்த மாதத்தில் கிரக நிலை மாற்றம்லாம் எப்போ ஏற்பட போகுது, இந்த துலா ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, துலா ராசியில் சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் விசாகம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கும் அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த துளாராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரிய பகவான், சுகஸ்தானத்தில் சுக்கிரனும், பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்தில் ராகு பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் குரு வக்கரகம் அடைந்திருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் இருக்கிறார். அதே மாதிரி செவ்வாய் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அயன சயன போகஸ்தானத்தில் கேது பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே இருக்குது. இதனால் நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த மாத கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய முன்னேற்றங்களை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். விரும்பிய பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இந்த மாதத்தில் நீங்கள் செயல்பட போகிறீங்க. ஏன்னா இந்த மாதத்தில் யாராவது ஒரு முக்கிய நபரை அவங்க மூலிமா நிறைய உதவிகள் இந்த மாதத்தில் கிடைக்கும். நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நிறைய உதவிகள் இந்த மாதத்தில் கிடைக்கும். உங்களுடைய பெயருக்குன்னு தனி ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் கூட எதிர்பார்த்தபடி சிறப்பான பலன்களை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. பழைய கடன்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய மாதமாக இந்த ஜனவரி மாதம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு கூட உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். பதவி உயர்வோ சம்பள உயர்வோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய ஒரு காரியம் கூட இந்த டைம் அனுகூலமான பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் அரசு வேலைக்காக முயற்சி செய்துட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் கொஞ்சம் முயற்சி செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு அரசாங்க வேலையே கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பம், பிரச்சனை இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வேடிக்கை, வினோதம் இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போடுவீங்க. அதுவும் குடும்பத்தோடு கலந்து கொள்றதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறாங்க இந்த துளாராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனால் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. பிள்ளைகள் மூலியமாகவும் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே இந்த மாதத்தில் கிடைக்கும். விரும்பிய பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வாகனத்தை ஓட்டிகிட்டு போகும்போது ரொம்ப கவனமாக இருங்க. புதிதாக ஏதாவது ஆர்டர் கிடைக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுறது நல்லது. சக கலைஞர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவலும் இந்த டைமு கிடைக்கும். சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் கூட அதெல்லாம் ஓரளவுக்கு தகர்த்து எறிகிற அளவுக்கு உங்களுக்கு திறமை சிறப்பாகவே இருக்குது. கூட இருப்பவங்க எந்த ஒரு விஷயத்தை சொல்லும் போதும் கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோங்க. பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். கடன் பிரச்சனையினால் ரொம்ப தோய்ந்து போயிருந்தவங்க கூட இந்த கடன் பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் பயணிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். பல வகையில் உங்களுக்கு யோகமான மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மனக்குழப்பம் படிப்படியாக குறையும். ஆனாலும் மற்றவங்க கிட்ட பழகும்போது கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். பொருளாதாரத்துலேயும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த டைம் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய பாக்கியெல்லாம் வசூலித்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். ஏன்னா இந்த டைமு பாடங்களை படிக்கும்போதே கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செய்து படிப்பீங்க. ரொம்ப தெளிவாக புரிந்து படிக்கிறதுனால நல்ல ஒரு பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சக மாணவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. துலா ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மனதில் இருந்த அந்த காரணம் இல்லாத வருத்தம், குழப்பம் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பண நாட்டம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. இடமாற்றம், நிலை மாற்றம் இதெல்லாம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருங்க. உங்களுடைய நிலையில் சின்ன சின்ன மாற்றங்களை இந்த டைமை நீங்கள் சந்தித்தாலும் கூட நல்ல ஒரு முன்னேற்றமான மாற்றமாக தான் இந்த மாதத்தில் அமையும். தம்பதிகளுக்குள்ளே கூட நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிரிகள் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களாம் இந்த டைமு உங்களை பார்த்து ஒரு மரியாதையாக பேசக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு லாபம் கிடைக்க பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த ஜனவரி மாதம் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக அமைந்திருக்கு. அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய குழந்தைகள் மூலிமா ஏதாவது சந்தோஷம் தர மாதிரி ஒரு விஷயம் இந்த மாதத்தில் நடக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குது. அதே மாதிரி வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன வாய்ப்புகளை தவற விட்ட மாதிரி ஆயிரும். அதனால் முடிந்த அளவுக்கு வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. தாயோட உடல் நலத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. தெற்கு தென்கிழக்கு திசையில் உங்களை இருந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தாய் வழி உறவுகள் மூலியமாகவும் ஏதாவது நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் உறவினர்கள் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உறவினர்கிட்ட பேசும்போதும் அல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போதும் வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட வேண்டாம். பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணத்தில் சின்ன சின்ன தடை வந்தாலும் கூட அதை தகர்த்து எறிகிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு திறமை இந்த டைம் இருக்கும். அந்த தடையெல்லாம் ஓரளவுக்கு உடைச்சிட்டு ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. தாய்வழி உறவுகள் மூலிமா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் மோதல்களும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் தாய்வழி உறவுகிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கிற நவகிரக சந்நிதியை 9 முறை வலம் வந்துக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை தோறும் செய்யறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். உங்களுக்கு வருகின்ற நாட்கள் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் திங்கக்கிழமை, புதன், வெள்ளி இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்குது. அதே மாதிரி தேய்பிறையில் பார்த்தீங்கன்னா திங்கள், வியாழன், வெள்ளி இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 10, 11, 12 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சந்திராஷ்டம நாட்களில் அதிகமான வார்த்தைகளையும் பேசக்கூடாது. ரொம்ப நிதானமாக இருங்க. புதிய முயற்சி எதையுமே அன்றைய தினம் செய்ய வேண்டாம். கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.